இந்த ஜூன் ஜூலை மாதம் வந்துட்டாலே +2 முடிச்சாச்சு, என்ன படிக்க வைக்கலாம் அப்படிங்கிற குழப்பம் எல்லா தரப்பு பெற்றோர்களுக்குமே இயற்கையாகவே ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி விடுகிறது. ஒரு தரப்பு பெற்றோர்கள் பையனோ பொண்ணோ என்ன படிக்க ஆசைப்படுகிறாங்களோ அதையே படிக்க வச்சிடலாம் அப்படின்னு சில தரப்பு பெற்றோர்கள், என் மகன் இதைத்தான் படிக்க வேண்டும், என் மகள் இதைத்தான் படிக்கணும் அப்படின்னு சில தரப்பு பெற்றோர்கள் கட்டாயப்படுத்தக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு. என் பொண்ணு டாக்டருக்கு தான் படிக்கணும் அப்படின்னு வந்து 2 வருஷம் 3 வருஷம் 4 வருஷம் ரிப்பீட் எழுத வைக்கக்கூடிய பெற்றோர்களை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஒரு சிலர் என்ன பண்றாங்க அப்படின்னா, பக்கத்து வீட்டு பையன் இந்த சப்ஜெக்ட் எடுத்து படித்தான், இல்லை இந்த பொண்ணு இந்த சப்ஜெக்ட் எடுத்து படிச்சது, கரெக்டாக பிளேஸ்மெண்ட் ஆயிருச்சு, நல்ல ஜாப் கிடைச்சிருச்சு, நல்ல சம்பளம் அப்படிங்கிறனால நம்ம பையனும் அதையே படிக்க வச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு தரப்பு பெற்றோர்கள் நினைக்கிறாங்க. ஒரு சிலர் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, ஏதாவது ஒரு டிகிரி முதல்ல நாலேஜ் இருந்தால் போதும், ஒரு ப்ரொஃபஷனல் கோர்ஸ் ஒன்று எடுத்து நாம படிச்சுட்டு ஒரு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுதி நம்ம வந்து கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு ட்ரை பண்ணிட்டு கவர்மெண்ட் வேலை கிடைச்சதுன்னா லைஃப்பில் செட்டில்டு அப்படிங்கிற மாதிரி ஒரு பிளானோட நார்மலாக ஒரு டிகிரி மட்டும் போதும் அப்படின்னு நினைக்கிற பெற்றோர்கள் இருப்பாங்க. இது எல்லாமே ராங்கான டெசிஷனாக தான் இருக்கும்.